பிரியமானவர்களே, இந்த உலகத்துல அநேக மீட்பு படைகளை நாம் பார்க்கிறோம். எல்லா தேசங்களிலும் மீட்கப்படுவதற்காக, மீட்பை கொடுப்பதற்காக சிக்கலில் இருக்கிறவர்கள் அல்லது யாராவது ஒரு பேரிடரிலே மாட்டிக்கொண்டார்கள் என்றால் அவர்களை மீட்பதற்கு மீட்பு படையினர் ஆயத்தமாய் இருப்பார்கள். அந்த படையினர் எங்கே மக்களுக்கு மீட்பு தேவைப்படுகிறதோ அந்த இடங்களுக்கு சென்று தங்களுடைய உயிரையும் அவர்கள் பணயம் வைத்து அந்த ஜனங்களை மீட்கிறதையெல்லாம் நாம் செய்திகளிலே பார்த்து வருகிறோம். இங்கு நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கும்படி விரும்புகிறேன். எபேசியர் முதல் அதிகாரம் ஏழாம் வசனம். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படி இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. இங்க வேதத்தில் ஒரு மீட்பை குறித்து சொல்லியிருக்கிறது. ஆபத்து காலங்களில், பேரிடர் காலங்களில், இயற்கை சீற்றங்களில், சுனாமி, பூமி அதிர்ச்சி, பெருவெள்ளம் போன்ற நிலச்சரிவு போன்ற நேரங்களிலே மீட்பு படையினர் விரைந்து சென்று அவர்கள் மீட்கிறத பார்க்கிறோம். சிலரை உயிருடன் மீட்கிறதையும் சிலருடைய உடல்களை மீட்கிறதையும் பார்க்கிறோம். இப்படி உலகத்திலே மீட்பதற்கு மீட்பு படையினர் இருக்கிறார்கள். ஆனால் இங்கு பரிசுத்த வேதாகமம் பைபிள் சொல்லுகிற இந்த மீட்பானது இப்படி பேரிடர் மீட்பை குறித்து சொல்லாமல் நம்முடைய ஆன்மாவை குறித்த மீட்பை சொல்கிறது. REDEMPTION to our soul, நம்முடைய ஆத்மாவிற்கான மீட்பு. உடலை மீட்கலாம், நம்முடைய உடைமைகளை மீட்கலாம், ஆனால் ஆத்மாவை யாரால் மீட்க முடியும்? இந்த உலகத்தில் ஆத்மாவை மீட்பதற்காக வந்தவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆமென். பிதாவினால் அனுப்பப்பட்ட ஆண்டவர் இயேசு, பிதாவின் ஒரே குமாரனாகிய ஆண்டவர் இயேசு, வேதத்தில் அவர் குறித்து மீட்பர் என்றும் இரட்சகர் என்றும் சொல்லியிருக்கிறது. ஆக நாம் வாசித்த அந்த வசனம், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினால், அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம், யாருடைய கிருபையின் ஐஸ்வர்யம்? பிதாவினுடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தம், யாருடைய இரத்தம்? குமாரன் இயேசுவினுடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. அப்போ இயேசுவினாலே மீட்பு உண்டாகிறது. இந்த உலகத்துல நம்மை பாவங்களிலிருந்து நம்ம ஆத்துமாவை மீட்கக்கூடியவர் ஆண்டவர் இயேசு மட்டுமே. இவர் இல்லாமல் நமக்கு மீட்பில்லை. நம்ம எந்த உலகத்தில் எந்த தேசத்தில் இருக்கிற ஜனமாக இருக்கலாம், any nation, any country, any tribe, any language or any religion, but the only மீட்பர், the redeemer is Lord Jesus Christ. அந்த ஒரே மீட்பர், த ரெடீமர், மீட்பர் ஆண்டவர் இயேசு. இந்த உலகத்தின் எந்த தேசத்து மனிதனாக இருந்தாலும், எந்த பாஷை பேசுகிறவராய் இருந்தாலும், எந்த மொழி பேசுகிறவராய் இருந்தாலும், ஜாதியாய் இருந்தாலும், மதத்தினராய் இருந்தாலும், எல்லா மனிதர்களையும் மீட்கிற ஒரே ஒரு மீட்பர், பிரஜாபதி, ஜனங்களின் அதிபதி. அந்த வார்த்தை சொல்லுது, இவருடைய இரத்தத்தினாலே, இவருடைய இரத்தத்தினாலே. இன்னொரு இடத்துல எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, வெள்ளாட்டுக்கடா இளங்காலை இவைகளுடைய இரத்தத்தினால் அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பு, இட்டர்னல் ரிடம்ஷன், நித்திய மீட்பு. இந்த உலகத்துல நம்மை மீட்கிறதெல்லாம் தற்காலிகம். இந்த பேரிடர்ல நம்ம காத்தனா காப்பாற்றினார்கள்னா அடுத்த பேரிடர் நம்ம இருப்போமோ நமக்கு தெரியாது, அதுல சிக்குவோமோ நமக்கு தெரியாது. ஆனா ஒரே மீட்பு, நம்முடைய ஆன்மாவை மீட்பதற்கு வந்தவர் ஆண்டவர் இயேசு. இந்த மீட்பை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? உங்களுக்கு ஆத்ம மீட்பு உண்டாயிருக்கிறதா? ஆத்மாவை மீட்கக்கூடியவர் இந்த பூமியிலிருந்து, அழிவிலிருந்து, நரகாக்கினையிலிருந்து, நியாய தீர்ப்பிலிருந்து நம்முடைய ஆன்மாவை மீட்கக்கூடியவர். எந்த மதமும் ஒன்றை போதிக்கும், இறுதியில் அவர் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும், அது நித்தியத்திலே, பரலோகத்திலே, மோட்சத்திலே, சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று. அதற்கான ஒரே தீர்வும் ஒரே வழியும் ஒரே மீட்பரும் ஆண்டவர் இயேசு மாத்திரமே என்று வேதம் சொல்கிறது. யோவான் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வர முடியாது, நித்தியத்துக்கு வர முடியாது, மீட்பை பெற முடியாது. ஆக என் அன்புக்குரிய சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, என்னை கேட்கிறவர்களே, இந்த ஒளிப்பலை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, மீட்பை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களா? என்னையும் உன்னையும் மீட்கதான் ஆண்டவர் இயேசு வந்தார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் பாடுகள், அவர் மரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை நாம் நம்பும் போது நமக்குள் மீட்பு உண்டாகிறது. நாம் மீட்கப்பட்ட கூட்டத்தில் சேர்க்கப்படுவோம். இயேசு எப்படி பிறந்தார் என்பது உண்மையோ, மரித்தது உண்மையோ, உயிர்த்தெழுந்தது உண்மையோ, அவர் சீக்கிரம் வரப்போகிறார்.
அந்த மீட்கப்படும் நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. நீங்களும் மீட்கப்பட வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தினால் மட்டுமே மீட்பு உண்டு. இயேசுவே மீட்பர். அந்த மீட்பரை தொழுகை செய்யுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நித்திய மீட்பு உங்களுக்கு உண்டாயிருக்கும். ஆமென். ஆமென்.